Hi friends, welcome back to our rithuvlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த vlog வந்து சாட்டர்டே மார்னிங்லேருந்து எடுக்க ஆரம்பிச்சேங்க. இந்த டே எனக்கு எப்படி போயிருக்குன்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் போய் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னம்னா மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. இப்போ வாங்க vlog-அ கண்டினியூ பண்ணலாம். தோட்டத்தில் போருக்கு வந்து கொஞ்சம் மிஸ்டேக் ஆயிடுச்சுங்க. அதனால் வந்து கொஞ்சம் பம்ப் பண்ணி ஊற்றுற மாதிரி வந்து கொஞ்சம் நேரம் பெரிய மோட்ரு மாதிரி ஒன்று வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து வாங்கியிருக்கோம். இது பார்த்திங்க அப்படின்னா அந்த ஏரை வந்து ரிலீஸ் பண்ணாமல் வந்து பம்ப் பண்ணி அந்த தண்ணியை மட்டும் வெளியே விடுறது போல். அதை மணி எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருந்தார். தோட்டத்தில் கொஞ்சம் வேலையெல்லாம் போயிட்டுருக்குங்க. அந்த வரப்பு அந்த மரங்களுக்கெல்லாம் வந்து வட்டமெல்லாம் போடுற வேலையெல்லாம் போயிட்டுருக்கு. எங்கே எங்கனால தான் போகவே முடியறதில்ல. மணியும் வந்து வந்தோடனே டியூட்டி, அப்புறம் வே வீட்டில் வேலை அந்த மாதிரியே போயிட்டுருக்கு. ஆள் விட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி வந்து கொஞ்சம் களைக்கொல்லி அடிச்சு விட்டோங்க. ஏன்னா மழை பெஞ்சு ஃபுல்லாக வந்து தோட்டம் ஃபுல்லாக களையெல்லாம் ஃபுல்லாக வளர்ந்துருந்துச்சு. அதனால் வந்து மாமா மட்டும் கூட்டிகிட்டு போய் ஆளுகளை வச்சு களை களைக்கொல்லி மருந்து வந்து அடிச்சு விட்டுட்ருக்காரு. மகிழினி மட்டும் தோட்டத்துக்கு வந்து தூக்கிட்டு போயிருந்தாருங்க. ஏன்னா கொஞ்சம் நொய் நொயின்னு அழுதுகிட்டே இருக்கா அப்படின்றனால கொஞ்சம் நேரம் வந்து தூக்கிட்டு போயிட்டு வாங்கன்னு சொன்னாலும் தூக்கிட்டு போயிருக்காரு.
ம். அது பழைய அடுப்பு வச்சிரு. என்ன சாப்பாடு?
பருப்பு
ஓ, இன்னைக்கு நான் வேலைக்கு போகலன்றனால.
வேலைக்கு போகணும்.
சரி, வேலைக்கு போறேன், வீட்டுக்கு வே வேலைக்கு சாப்பாடு கொண்டு போறேன்றனாலயா? டிஃபன் அங்கேயே வச்சுட்டு வந்துட்டேன்.
போகிற அவசரத்தில்
ம். பைப் இன்னைக்கு மாட்டிடுவாங்களா என்னன்னு தெரியல. நாளைக்கு மாட்டினா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
house cleaning இல் பார்த்தீங்க அப்படின்னா பேலன்ஸ் இந்த வேலையெல்லாம் இன்றைக்கி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி எடுத்து பெட்டோட கவர்லாம் வந்து கழட்டிகிட்டு இருக்கேன். மணி வந்து தோட்டத்துக்கு போயிருந்தார். இன்னும் வந்ததுக்கப்புறம் வந்து அவசர அவசரமாக வேலைக்கு தான் கிளம்புவார். நம்ம சொன்னோம் அப்படின்னா கொஞ்சம் வந்து கோவப்படுவார். அதனால சரி நம்மளே வந்து கழட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அதை எடுத்து கழட்டிகிட்டு இருக்கேன். ரெண்டோட பெட்டு கவரையும் கழட்டணும். ஸோ வந்து நானே தூக்கி போட்டேன். நான் க கரெக்டாக வந்து மாற்றிக்கிட்டு இருந்தேன். மணி வந்துட்டார். வந்து அவருக்கு சாப்பாடெலாம் போட்டு அவரும் ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்து இப்போ டியூட்டிக்கு வந்து அவரும் கிளம்பிட்டார்.
பாப்பா பாய் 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 பாய்.
பாய் சொல்லு. தோட்டத்துக்குள்ள டியூட்டிக்கு.
என்னோடய கிச்சனில் பார்த்தீங்க அப்படின்னம்னா பழைய அஞ்சரை பெட்டி தான் வந்து வச்சுருந்தேன். அது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா லைட்டாக வந்து கொஞ்சம் சைட்லலாம் வந்து கையை கிழிச்சி விடுது அப்படின்றனால வந்து என்னோடய சில்வர் பாக்ஸை வந்து எடுத்துகிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்தேன். இது அம்மாங்க வாங்கி கொடுத்தது. சரி மேலேயே அப்படியே வச்சுட்டேன், இப்போ யூஸ் பண்ணிகிட்டு இருந்ததை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அது ரொம்ப நாள் ஆனனால வந்து கையெல்லாம் வந்து கிழிக்குது அப்படின்றனால இன்றைக்கி வந்து மேலே இந்த என்னோடய அஞ்சரை பெட்டி வந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
நிறைய பேர் வந்து சின்ன சின்ன பாக்ஸில் போட்டு வச்சுருப்பாங்க. எனக்கு அஞ்சரை பெட்டியில் யூஸ் பண்ணுறது தான் ரொம்ப பிடிக்கும்.
முத நாளே வந்து மணி ஏறி அந்த கிச்சன் டேப்பை மேலே இருந்த சோறெல்லாம் வந்து வாஷ் பண்ணி கொடுத்துட்டாருங்க. பேலன்ஸ் இந்த பாத்திரம் எல்லாத்தையுமே ஆயில் டப்பாலேருந்து எல்லாமே எடுத்து இன்றைக்கி வாஷ் பண்ணிடலான்னு சொல்லிட்டு தான் மாற்றிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா அடுப்பும் சேர மாத்திரம். ஸோ வந்து அந்த இடத்தவே இன்னும் நீட்டாக்கிடணும், கொஞ்சம் ஸ்பேசியஸாக வச்சுக்கணும் அப்படின்றதுக்காண்டி தான் இன்றைக்கி எல்லா வேலையுமே இழுத்து போட்டு பண்ணிக்கிட்டு இருந்தேன். எங்கள் ஏரியாவில் பார்த்தீங்க அப்படின்னம்னா இவ்வளோ வருஷம் கழித்து இப்போ தான் வந்து ரோடு போடவே ஆரம்பிக்க போகிறாங்க. அதுக்கான கல் இதெல்லாம் கொண்டு வந்து இறக்கிட்டு இருக்காங்க. கல் தாங்க இப்போதைக்கு இறக்குறாங்க. இனி எப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னு தெரியலை. அநேகமாக வந்து மண்டே டியூஸ்டே அந்த மாதிரி டைமாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ட்ரைனேஜ் தான் வந்து போடவே இல்லை. ஆனால் அட்லீஸ்ட் ரோடாச்சும் போடுறாங்களே அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. தம்பி சாட்டர்டே ஸ்கூல் லீவுங்க. அவனையும் வச்சுட்டு தான் இன்றைக்கி வந்து என்னோடய house cleaning வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தேன். என்னை ஒரு வேலை செய்ய விடலைங்க. நான் அந்த சைடு இந்த சைடு வந்து கொஞ்சம் நடந்துக்கிட்டே அங்கிட்டு போய்கிட்டே தான் இருந்துட்டு இந்த பிள்ளைங்களை வச்சு சமாளிச்சுக்கிட்டே வேலையை வந்து செஞ்சுக்கிட்டு இருந்தேன். வீடு ஃபுல்லாக வந்து கொஞ்சம் டஸ்டெல்லாம் அடித்து விட்டுட்டு வந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். house cleaning பண்ணணும் அப்படின்னாவே ரித்வின் மகிழினி ரெண்டு பேர் இருந்தாவே எனக்கு ரொம்ப ப்ரெஷர் ஆகுங்க. ஏன்னா செய்யவே விட மாட்டாங்க. அப்போ தான் வந்து ஓரியாண்டுட்டு அழுதுகிட்டே ஓடியாருவாங்க. அப்பா இருக்கனால அப்பாங்க வீட்டில் வந்து கொண்டு போய் விட்டுட்டு வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன். பாப்பாவோட பர்த்டேக்கு முன்னாடி ஒரு ஒன் வீக் முன்னாடியெல்லாம் ரொம்ப அதிகமான ஹிப் பெயினாக இருந்துச்சுங்க. அதுக்காண்டி கொஞ்சம் ஹாஸ்பிட்டல் போயெல்லாம் பார்த்துட்டு வந்தோம். கொஞ்சம் ஃபிசியோதெரப்பிலாம் பண்ண சொல்லியிருந்தாங்க. ஒரு த்ரீ டேஸாக வந்து கண்டினியூஸாக போய் ஃபிசியோதெரப்பி பண்ணிட்டு வந்தேன். ஆனாலும் இப்போதைக்கு கொஞ்சம் இன்னும் இப்போ கொஞ்சம் வேலை அதிகம் அப்படின்றனால வந்து அதிகமான பெயினில் கொஞ்சம் கொடுக்குது. ஒவ்வொரு ரூம்பையும் வந்து டூ டைம்ஸ் ஆச்சு மாப் போட்டு வந்து வாஷ் பண்ணி விடுவேன். அப்போ தான் கொஞ்சம் வீடு வந்து கொஞ்சம் க்ளீனாக இருக்கும் அப்படின்றனால. எனக்கு வந்து சிம்பிளாக வந்து ஒரு தடவை வந்து மாப் போட்டால் பிடிக்காது. அதனால் வந்து டூ டைம்ஸ் வந்து தண்ணி வச்சு ஃபுல்லாக வந்து நல்லா லைஸாக எல்லாம் போட்டு வாஷ் பண்ணால் தான் பிடிக்கும். ஒரு வகையாக வந்து கொஞ்சம் வேலையை வந்து நெருக்கி இன்றைக்கி வேகமாகவே முடிச்சிட்டேங்க. முத நாளே வந்து விளக்கெல்லாம் விளக்கி வச்சனால கொஞ்சம் டக்குன்னு முடிஞ்ச மாதிரியே இருந்துச்சு. ஒன் தேர்ட்டிக்கு மேலே ஆயிடுச்சுங்க. நான் வந்து என்னோடய வேலையெல்லாம் முடிச்சுட்டு நானும் ஃப்ரெஷ் ஆகிட்டு வர்றதுக்கு பாப்பாவை வந்து அம்மாங்க வீட்டில் வந்து தூங்க வச்சுட்டாங்க. மதியம் லன்ச் வந்து சாப்பிடாமே கொஞ்சம் தூங்கிட்டா. சரி தூங்கட்டும்னு டிஸ்டர்ப் பண்ணாட்டி என்னன்னு சொல்லிட்டு தான் பாப்பாவுக்கு வந்து பாலை ஊற்றி கொடுத்தேன். ரித்வின் மட்டும் தூங்காமல் விளையாண்டுக்கிட்டு இருந்தான். அவனையும் கூட்டிகிட்டு வந்து வச்சு தூங்க வச்சுக்கிட்டு இருக்கேன். பாப்பா வெளியே அந்த பாக்ஸ் எல்லாம் வந்து வெயிலில் காய வச்சு வச்சுருந்தாங்க. தூங்கி எந்திரிச்சிட்டு ஒவ்வொன்றா தூக்கிட்டு வந்து கொடுத்துட்டா. அம்மா அம்மா அப்படின்னு சொல்லிட்டு கொண்டா அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்துகிட்டு வர வேலையை நீயே செஞ்சுட்ட பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு அதை ஃபுல்லாக எல்லாத்தையுமே பொருளெல்லாம் போட்டு ஃபில் பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கேன்.
பரவாயில்லம்மா, ஏழு இலை கட்டி விடுமா. எல்லா வேலையும் முடித்தேன். இந்த புட்டு மாவு பார்த்தீங்க அப்படின்னா வேக வைக்கிறதுக்கு மாவு வந்து கொஞ்சம் ஒரு ஒன் மந்த்தாகவே இருந்துச்சு. இது எப்படா காலி பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். சரி இன்றைக்கி செஞ்சிடலான்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி எடுத்து அம்மாட்ட கொடுத்து அதை பிணைஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த புட்டு மாவு நான் வேக வைக்கிற பாத்திரம் பார்த்தீங்க அப்படின்னம்னா நான் இண்டெக்ஸ் வேலையிலேருந்து வாங்கியிருந்தாங்களா அந்த இட்லி பாத்திரம் தான். மல்டி பர்பஸ் யூசஸில். ஸோ வந்து அதில் புட்டும் வேக வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி எடுத்து அதில் புட்டு வேக வைக்க போகிறேன். புட்டு மாவு பார்த்தீங்க அப்படின்னம்னா நான் இட்லி இட்லி பாத்திரத்தில் வேக வச்சிடலாங்க. அந்த தண்ணியை கீழே ஊற்றிட்டு அதே இதில் வந்து மாவு வந்து பிணைஞ்சு நல்லா தேங்காய் பூ இதெல்லாம் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அதிலேயே எடுத்து மாற்றிக்கிட்டு இருக்கேன். தேங்காய் பூ பார்த்தீங்க அப்படின்னம்னா நம்ம நார்மலாக வந்து அருவாமனையில் வந்து நம்ம திருவுனா தான் டேஸ்ட்டாக இருக்கும். பட் வந்து உட்காந்துலாம் திருவுறக்கு என்னால் முடியல அப்படின்றனால மிக்சிலே போட்டேன். கொஞ்சம் கொரகொரப்பாக தான் இருந்துச்சு. தேங்காய் பார்த்தீங்க அப்படின்னம்னா ஒரு முழு தேங்காயில் கொஞ்சமாக வச்சுட்டு ஒரு முக்கால் தேங்காய் அளவுக்கு வந்து நான் போட்டிருக்கேன். ஒன்ஸ் இந்த கட்டியே இல்லாத அளவுக்கு வந்து நல்லா வந்து உடச்சி விட்டுக்கலாம். கட்டிலாம் உடச்சி விட்டதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பூவையும் உள்ளே போட்டு நல்லா ஆட் பண்ணிவிட்டு தேங்காய் ஓரளவுக்கு வந்து நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் வந்து வெல்லம் எடுத்து போட்டுக்கலாம். வெல்லம் பார்த்திங்க அப்படின்னா லைட்டாக வந்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். அந்த வெல்லத்தையும் உள்ளே எடுத்து போட்டுக்கலாம். புட்டு மாவையும் வேக வச்சாச்சு. எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு வந்துட்டு நானும் வந்து கொஞ்சம் போட்டு பிள்ளைங்களுக்கு ஊட்டி விட்டுட்டே கொஞ்சம் சாப்பிட்லாம் அப்படின்றதுக்காண்டி வெளியே வாசலில் கொஞ்சம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். இதில் நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லெண்ணெய் தாங்க ஊற்றி சாப்பிட்ருக்கோம். ஈவினிங்க்கு மேலே நல்லா ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துட்டு சரி விளக்கு பருத்தி வைக்கலாம் அப்படின்றதுக்காண்டி வந்து இன்றைக்கி விளக்கெல்லாம் எடுத்து பருத்த போகிறேன். பார்த்தீங்க அப்படின்னா மொதல் நாளே வந்து சாமி ஃபோட்டோஸ் எல்லாமே தொடச்சி வச்சுட்டேன். இன்றைக்கி பொட்டு மட்டும் வச்சுட்டு அதை நம்ம அப்படியே வந்து விளக்கு மட்டும் போடணும். என்னதான் house cleaning பண்ணியிருந்தாலும் அந்த அன்னைக்கு ஈவினிங் வந்து எனக்கு இந்த மாதிரி தீபம் போட்டால் தான் ரொம்ப மன நிறைவாக ஒரு ஃபீல் ஆன மாதிரியே இருக்குங்க. நம்ம வேலை செஞ்ச ஒரு டயர்டே எனக்கு தெரியாமல் இருக்கும். அதனால தான் இந்த வாட்டி வந்து முன்னாடியே வந்து விளக்கெல்லாம் விளக்கி வச்சுட்டு திரும்பி வந்து சாமி செல்ஃப்லாம் ஒன்ஸ் வந்து நல்லா தொடச்சி விட்டுட்டு திரும்பி வந்து இப்போ விளக்க வந்து போடுறதுக்காக ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஃபோட்டோஸ்க்கு விளக்குக்கு எல்லாத்துக்குமே வந்து பொட்டு வச்சு விட்டாச்சு. பூவு தாங்க இல்லை. பூ வந்து நம்ம ஏரியாவில் வந்து எப்பயாச்சும் உடவை தான் கொண்டு வருவாங்க. வேணும் அப்படின்னா நம்ம போய் ஒட்டன்சத்திரம் அந்த மாதிரி கொஞ்சம் லாங் இடத்துலேருந்து வாங்கிட்டு வரணும். சரி இருக்க சாமி பூவை மட்டும் வச்சு ஒரே ஒரு ஃபோட்டோஸ் மட்டும் வச்சுட்டு மீதி அந்த செம்பு தண்ணியில் பார்த்தீங்க அப்படின்னா மாயில போட்டு ஒரே ஒரு பூ மட்டும் வச்சு விட்டு டெக்கரேட் பண்ணிவிட்டு அப்படியே வந்து சாமிக்கு விளக்கு போடுறதுக்கு ஆரம்பிச்சிட்டேன்.
காலையிலேருந்து செம வேலைங்க. இப்போ தான் ரிலாக்ஸாக வந்து விளக்கெல்லாம் பருத்தி சாமி கும்பிட்டேன். கொஞ்சம் மனசுக்கு நிறைவாக இருக்குது. அப்படியே வந்து கோயிலுக்கு போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வரலான்ட்டு. இப்போ நான் போக போகிற பெருமாள் கோயில் வந்து எங்களுக்கு வந்து மேரேஜ் ஆன கோயில். ஸோ வந்து ரொம்ப நாள் கேப்பு. ரித்வின் பிறந்து கொஞ்ச நாளில் போனால் அப்புறம் ஒரு இடையில போயிருந்தேன், அவ்வளோதான். கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒன்றரை வருஷமே மேலேயே இருக்கும். இப்போ அந்த கோயிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு பக்கம்தான், இங்கேருந்து நம்ம வீட்டிலேருந்து கொஞ்சம் தூரம் தான். அந்த கோயிலுக்கு தான் போக போகிறேன். சரி வாங்க, உங்களுக்கு அந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி காட்டுறேன். அந்த கோயில் ரொம்ப சின்ன கோயில் தான், ஊர் சாமி மாதிரி தான் இருக்கும். அப்படியே அங்கே போய் பார்க்கலாம்.
ரித்வினே, அம்மாவுக்கு இந்த கோயிலில் தான் கல்யாணம் ஆச்சு.
இந்த கோயிலில் தான் கல்யாணம் ஆச்சு.
எங்களுக்கு மேரேஜுக்கு முன்னாடி வரைக்கும் எனக்கு இந்த கோயில் வந்து தெரியவே தெரியாதுங்க. இதுக்கும் ஊர்கிட்ட தான் இருக்குது. ஆனால் எங்கே இருக்குன்னு கூட எனக்கு தெரியாது. விடிய காலையில் ஒரு நாலரைக்கு இந்த இடத்துக்கு வந்திருந்தோம். எனக்கு அப்போ பார்க்கறதுக்கு ஏதோ ஒரு வேறு ஊரில் போய் கல்யாணம் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரியே இருந்துச்சு. ரொம்ப நெருங்கிய ரிலேட்டிவ்ஸை மட்டும் வச்சு தான் இந்த கோயிலை வந்து காலையில் வந்து கல்யாணமே எங்களுக்கு ஆச்சு. எனக்கு அதுக்கப்புறம் வந்து இந்த கோயில் ரொம்ப பிடிச்சிருச்சுன்னே சொல்லலாம். மணிக்கு வந்து பெருமாள் கோயிலில் மேரேஜ் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால தான் வந்து இந்த கோயிலை வந்து பண்ணோம். விடிய காலையில் ஃபோர் தேர்ட்டிக்கு இந்த முன்னாடியே அவங்க ஒரு அக்கா நடந்து போகிறாங்க இல்லைங்க, அந்த இடத்துல தான் நின்று மேரேஜ் ஆயிடுச்சு. எனக்கு ஒவ்வொரு இடமும் பார்க்கையில ஒவ்வொரு இது ஞாபகம் வந்துச்சு. எங்கள் தாத்தா பாட்டி எல்லாருமே இருந்தாங்கல்ல, ரொம்ப மிஸ் பண்ணுறேன்ல அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு. ரித்வின் கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தேன். இன்றைக்கி இந்த கோயிலுக்கு எனக்கு வந்தது ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணேன். மலரும் நினைவுகள் அப்படின்ற மாதிரியே இருந்துச்சுங்க.
ரித்வின் கிளம்பியாச்சு. நல்லா இருட்டிடுச்சுடா. போலாமா? எங்க நெத்தி கட்டு ராமம்.
எங்க பாப்பா இது என்ன மீசை கட்டு, மீசை கட்டு. நாக்க நீட்டு. எங்க நாக்க நீட்டு. ஐயோ அங்க ஒரு பேய். நாக்க நீட்டு. ஐயோ ஐயோ எங்க எங்க பாப்பா தள்ளி நின்று பண்ணு. அங்கிருந்து வா. ஐயோ வரானே கருப்பனை வரானே. பாப்பாங்க கூடயும் கொஞ்சம் நேரம் வந்து விளையாண்டுட்டு அதுக்கப்புறம் வந்து சப்பாத்தி போட்டிருந்தோம். அதை கூட வந்து மதியம் வச்சுருந்தா சொரக்காய் குழம்பே இருந்துச்சுங்க. அதே போதும், சைடிஷ்க்கு புளிக்குழம்பு நல்லாயிருக்கும் அப்படின்றத மாதிரி அதவே தொட்டுக்கிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விளாக் வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி ஒரு செமையான ஒரு பிஸி டேன்னே எனக்கு சொல்லலாம். அந்தளவுக்கு வந்து கொஞ்சம் ஒர்க்கு. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்க, ஷேர் பண்ணிக்க, கமெண்ட் பண்ணிக்க, மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. நாளைக்கு வேறு ஒரு இன்ட்ரெஸ்ட்.